Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இன்ஸ்டன்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ராகி ராகி மாவில் எப்படி பன் தோசை பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃப்ளஃபியாக அந்த மாதிரி ஒரு தோசை நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரவையை நான் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். நான் வந்து இன்னைக்கு எல்லாமே நான் வந்து ஒரே கப்பில் தான் நான் மெஷர் பண்ணியிருக்கேன். அதே கப்பால் நான் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு நல்ல திக்கான லைட்டாக புளிப்பு இருக்கிற மாதிரியான தயிர் நான் வந்து எடுத்திருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட இன்னொரு ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நம்ம வந்து இதில் விட்டுடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து விஸ்க் வச்சு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கட்டி எதுவும் இல்லாமல் ஒன்று போல் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம வந்து இருக்கிற தயிரை வச்சு நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நம்ம வந்து தோசை மாவு பதத்துக்கு ரொம்ப கரைக்காமல் கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு நம்ம வந்து சே நல்லா நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம விட்ட தண்ணியே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு ஊறும் போது இன்னும் நல்ல ஒரு கெட்டியான பதம் வந்துடும். ஏன்னா ரவைனா நம்ம சேர்த்துருக்கறனால நமக்கு இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நமக்கு அதை எடுத்துரும். அதனால கொஞ்சம் தண்ணி விட்டு நான் வந்து இப்போ தோசை மாவு பதத்துக்கு தண்ணி விட்டு நான் வந்து இந்த மாதிரி கரைச்சிக்கிறேன். நமக்கு ஊற ஊற இன்னும் நல்லா கெட்டியாயிடும். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து ஊற விட்டுடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வந்து ஊற விட்டாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். நான் இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தண்ணி விட்டு நம்ம வந்து கரைச்சோம். நமக்கு ரவைங்கிறதுனால நல்ல நமக்கு இந்த அளவுக்கு கெட்டியான ஒரு பதம் வந்துருச்சு. இதை அப்படியே நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நான் வந்து நைஸாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம ஊற வச்சதை நான் வந்து விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரே ரவுண்டில் நான் முடிச்சிடுவேன். பெரிய ஜாராக எடுத்துட்டு நம்ம ஊற வச்சது எல்லாத்தையும் நான் வந்து ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா நைஸாக நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி விட்டோம்னா நமக்கு ரொம்பவே தண்ணியாக வந்துடும். அப்புறம் நம்ம இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதனால தண்ணி இல்லாமல் நல்லா நைஸாக நான் இதை வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவை நல்லா நான் வந்து நைஸாக அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு நைஸாக இருக்கணும். நமக்கு கோதுமை மாவு எந்த அளவுக்கு நைஸாக இருக்குமோ அந்த அளவுக்கு நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டுக்குவோம்.
இந்த பன் தோசைக்கு நம்ம தாளிப்புக்கு என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். கால் இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், அதையும் நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நம்ம கடுகு சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம சட்னி பண்ணுறோம், அதுக்கு நம்ம கடுகு சேர்த்தாலே போதும். இந்த ஜீரகம் போடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கடலைப்பருப்பும் போடும்போது நமக்கு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறனால நான் இந்த ரெண்டும் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ஃப்ரை ஃப்ரை ஆகணும். இப்போ நமக்கு ஜீரகம் பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இஞ்சி இந்த ரெண்டுத்தையும் நான் ஃபர்ஸ்ட் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிடலாம். இது வந்து பாதி அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வரணும். இது வதங்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு பச்சை மிளகாயை நான் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு ஃபைனா கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணிக்கோங்க. இது நம்ம தோசையில போடும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் இருக்கும். இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நான் வந்து கைவிடாம இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துருவோம். இதுவும் நமக்கு நல்லா வதங்கி வரணும். அதனால இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ நமக்கு இந்த தக்காளி வதங்கிறதுக்குள்ள வெங்காயம் நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தொடர்ந்து வதக்கியாச்சு. நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்துல நாலே நாலு கருவேப்பிலை, ஒரு கை கொத்து அளவுக்கு கொத்தமல்லி பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இதுல சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொத்தமல்லி போடும்போது நமக்கு இந்த பன் தோசை ஃப்ளேவரே ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இந்த சூட்லயே நம்ம அப்படியே விட்டுடலாம். நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை அப்படியே நம்ம தனியாக வச்சிருவோம். இப்போ நம்ம அரைச்ச மாவுலயே நான் வந்து நம்ம வதக்கின தாளிப்பு எல்லாத்தையுமே நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து தாளிப்பு எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நமக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கார சட்னி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து கார சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே நான் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயமும் நான் வந்து உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ஏழு எட்டு பூண்டு நான் உரிச்சி வச்சுருக்கேன். சின்ன சின்ன பூண்டாக இருக்கிறதுனால நான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நான் வந்து இலையோட தண்டும் சேர்த்து இலசான தண்டாக பார்த்து சேர்த்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம போட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொதிக்க வச்சுக்க போகிறோம். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு மிளகா வெத்தலும் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பச்சையாக போட்டு தான் நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். பொடிசாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துட்டு இதை முதல்ல ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் எல்லாமே நம்ம வந்து போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டு நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நான் கொரகொரப்பாக திரிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எல்லாத்தையும் நான் வந்து கொரகொரப்பாக நான் இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு ஐட்டமாக நம்ம வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு, புளி, மிளகாய் வத்தல், அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இது கூட நான் வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம வந்து ஜாரில் சேர்த்துக்குவோம். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்துருவோம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். நம்ம வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சிடலாம். தண்ணி எதுவும் தனியாக நம்ம விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தக்காளியில் இருக்கிற தண்ணியே நமக்கு போதும். இதை வந்து நைஸாக அரைச்சிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நைஸாக எல்லாமே நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கணும். இப்போ வந்து இதை அப்படியே வச்சிடுறேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சு வந்துருச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சதையும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம வந்து அரைச்சது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மிக்சி ஜார்ல கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு, ரொம்ப அதிகமா சேர்க்காம நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நான் அதையும் இதுல விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து பச்சையா தான் அரைச்சிருக்கோங்கனால நல்லா நம்ம இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். அதனால தான் நான் ஒரு ஹாஃப் ஹாஃப் டம்ளர் வரைக்கும் நம்ம தண்ணி இதுக்கு விட்டுக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து அதையும் விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சிருவோம். நல்ல ஒரு கெட்டியான பதம் வரணும். முக்கியமாக நமக்கு பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே தெறிக்க ஆரம்பிச்சிரும், கீழேயும் சிந்த ஆரம்பிச்சிரும். அதனால நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு சிம்லையே நம்ம வச்சுட்டு நல்லா கெட்டியான பதம் வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுடுவோம். இப்போ நல்லா கொதிக்க வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். நான் சிம்ல வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கொதிக்க வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல கெட்டியான ஒரு பதம் வந்துருச்சு. நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பதம் தான் நமக்கு கரெக்டான ஒரு இது. நமக்கு ஆற ஆற நல்ல கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துருங்கனால நான் இந்த ஸ்டேஜ்ல இருக்கும் போதே நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். விருப்பப்பட்டா நீங்க வந்து கொஞ்சமா ஜாகரி பவுடரும் சேர்த்துக்கலாம். இது அது போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி காட்டும். அவ்வளோதான், நம்மளுடைய கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மாவை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஒரு தடவை.
இன்னைக்கு நான் வந்து பன் தோசை இரும்பு கடாயில தான் நான் வந்து பண்றேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா நீங்க வந்து தாளிப்பு கரண்டி இருந்தால் அதில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ நமக்கு எண்ணெய் வந்து லைட்டாக சூடு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து மாவை எடுத்து நான் விட்டுக்கிறேன். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம வந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கரண்டி வரைக்கும் நான் வந்து மாவு விட்டுருக்கேன். விட்டுட்டு சுற்றி வர நான் வந்து எண்ணெய் விட்டுடுறேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக விடணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து சுற்றி வர எண்ணெய் விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. மாவு எல்லாமே நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு, பார்க்கும்போதே தெரியும். நான் அப்படியே மெதுவாக நான் வந்து திருப்பி போட்டுக்கிறேன். எப்படி இருக்கு? திருப்பி கா நம்மளுடைய ராகி பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம அடுத்ததும் விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மாவு விட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ஒன்றரை ஒன்றரை கரண்டி வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி விட்டுக்கிறேன். கரண்டி மாவை விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து கரண்டியை வச்சு தேய்க்கக்கூடாது. தேய்ச்சோன்னா ரொம்ப மெலிசாயிடும், நமக்கு இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இதுக்கு டேஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குண்டா இருக்கணும் உள்ளுக்குள்ள, அப்பதான் நல்லா சாஃப்டா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நான் விட்டதுக்கு அப்புறமா எண்ணெயும் விட்டுட்டு நான் லிட் போட்டு மூடி வச்சுட்டேன், நல்லா வேகட்டும். இப்போ நான் வந்து லிட்டை ஓப்பன் பண்ணிடுறேன். நல்லா நமக்கு வந்து எண்ணெய் எல்லாத்தையும் எடுத்துருச்சு. அப்படியே நான் வந்து திருப்பி போட்டு அப்படியே நான் வந்து திருப்பிடுறேன். அவ்வளோதான். எந்த அளவுக்கு முருகலாக வந்திருக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்ம வந்து இந்த தோசை வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் நம்ம இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சாலே போதும். ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா நமக்கு மாவு ரெடி ஆகிடும். டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். நான் வந்து திருப்பி போட்டுட்டு மறுபக்கமும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். நம்ம எண்ணெய் நிறைய விட்டால் தான் நமக்கு வந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். அதனால கொஞ்சம் கூடுதலாக நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம விட்ட எண்ணெயெல்லாம் வத்திடுச்சு. நான் அப்படியே எடுத்துடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய ராகி பன் தோசை ரெடி ஆயிடுச்சு.
நம்மளுடைய ராகி பன் தோசை, அதுக்கு சைடிஷ்ஷாக கார சட்னி. இது ரெண்டு காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டே இருப்போம், போதும்னு சொல்கிறதுக்கே மனசு வராது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.